Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஜஸ்ட்டு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு 1 or 2 hours வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது மூலிமா நல்ல ஒரு இன்கம் பார்க்கக்கூடிய சிறந்த 4 டைப்பிங் வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் ஒரு ஜாப்பை பார்த்தா நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற இந்த வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வீடியோவை நீங்கள் நம்ம சேனலில் 795வது வீடியோவாக நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்னாலையும் தான் என்னால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வீடியோஸ் வந்து போட முடிஞ்சது. ஸோ நீங்கள் வந்து லைவாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. ஏன்னா ஒரு வெப்சைட்டில், ரெண்டு வெப்சைட்டில், 4 வெப்சைட் நான் இன்றைக்கி வந்து கொண்டு வந்திருக்கேன். இந்த 4 வெப்சைட்லேயுமே நீங்கள் வந்து நல்லா ஃபுல்லாக நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நல்லா தாராளமாக நல்லா இன்கம் பார்க்க முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா megatypers. இந்த வெப்சைட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆன்லைன் ஜாப் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மெகா டைப்பர்ஸ் ஜாப்ஸை பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஏன் இந்த ஜாப் வந்து நான் திரும்பவும் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஜாப்பில் இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுவாங்க. ஓகேங்களா? எவ்ரி மந்த் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்கள், type credit worth over $200 something வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்ரி மந்த்தாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். 200 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியன் கணக்குப்படி நம்ம வந்து போட்டு பார்க்கலாம். சம்திங் $200 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ருபீஸ் படி ஒரு 15,000 ரூபாய் சம்திங் வருது. வீட்டில் இருந்துக்கிட்டே ஜஸ்ட்டு 1 or 2 hours நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது மூலியமாக 15,000 ரூபாய் வருது அப்படின்னா பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸுமே செல்ஃபாக நான் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி வெப்சைட் எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, அந்த வெப்சைட் எத்தனை வருஷமாக வந்து ரன் ஆகிட்டு இருக்குது, இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆனதா, இதெல்லாமே நான் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து நான் கொண்டு வருவேன். ரெகுலராக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ஒரு கம்பெனியில் போய்ட்டு ஒர்க் பண்ணுறாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டு ஒர்க் பண்ணுறாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னொரு விஷயத்தையும் நான் அந்த ஷேர் பண்ணணும். நம்ம Telegram channel வந்து ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு. அதில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த Telegram channel லிங்க்கில் ஜாயின் பண்ணுங்கள். அதை ரீசெண்டாக நிறைய Work From Home ஜாப்ஸ்லாம் நாங்கள் வந்து நான் பர்சனலாக நான் பண்ணிகிட்டு இருக்கதை உங்களுக்கு வந்து கைட் பண்ணுறேன். என் மூலியமாக என்னோட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ராக்ட் பண்ணி ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த Telegram சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். எந்த ஒரு ஃபீஸுமே நான் வந்து வாங்க மாட்டேன், நீங்கள் பயப்பட வேண்டாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக நம்பி வந்து உள்ள வந்து என் கூட சேர்ந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஓகேங்களா? Okay fine. Next நம்ம பார்க்க போகிற ஜாப், சாரி அதை அந்த இந்த மெகா டைப்பர்ஸை பற்றி நான் வந்து உங்களுக்கு ஓரளவு சொல்லிடுறேன். இந்த மெகா டைப்பர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து கீபோர்டு இருந்துச்சிங்கன்னா நல்லா பெட்டராக இருக்கும். நல்லா டக்கு டக்கு டக்குன்னு கீபோர்டு வந்து அடித்து தள்ளினீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இன்கம் பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்து கொடுத்துருவாங்க. அதில் நீங்கள் வந்து டைப் பண்ண போகிறீங்க. அதாவது கேப்சா என்ட்ரி ஒர்க்காக தான் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வீட்டில் இருந்துகிட்டே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ஃப்ரீ டைமில் கூட வந்து எடுத்து பண்ணிக்க முடியும். பார்ட் டைமாக நீங்கள் வந்து பண்ணி நல்ல ஒரு இன்கமும் பார்க்க முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைன் அப் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ள என்ட்ரி ஆகினீங்கன்னா இதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்துல சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெகா டைப்பர்ஸை பற்றி தனியாகவே நான் டெடிக்கேட்டடாக நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போயிட்டு பாருங்கள். அதுக்கான லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ஐ பட்டன்லையும் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ ஓவரலாக தான் நான் உங்களுக்கு வந்து இந்த 4 வெப்சைட்லையும் சொல்ல போகிறேன். இந்த 4 வெப்சைட்டில் 3 வெப்சைட்டை பற்றி ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து வீடியோஸ் வந்து போட்டாச்சு. லாஸ்ட்டாக நான் ஒரு வெப்சைட் வந்து சொல்லுவேன், அது ரீசெண்டாக தான் எனக்கு தெரிய வந்தது. இந்த 4 வெப்சைட்டையுமே வந்து கலெக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வெப்சைட்க்கான லிங்க்குமே நான் வந்து கீழே எல்லாமே அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சைன் அப் பண்ணுறது மூலியமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உள்ளே வந்து என்ட்ரி ஆயிடலாம். இதில் வந்து ஜஸ்ட் உங்கள் இமெயில் ஐடி, உங்கள் பாஸ்வேர்டு, உங்கள் நேமு, நீங்கள் பேமெண்ட் வந்து எதில் எடுக்கிறீங்க, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது பேபால் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களுடைய பேபால் இமெயில் ஐடி, உங்களுடைய இன்விடேஷன் கோட், இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எல்லாமே நீங்கள் இதை ஃபில் பண்ணி முடிச்சுட்டு ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிரும். நீங்கள் வந்து சாஃப்ட்வேரில் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே நண்பா, நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் captchatypers.com. இந்த வெப்சைட்டை பற்றி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பழைய காலத்து வெப்சைட்டு, ரொம்ப நாளாகவே எனக்கு தெரிஞ்சு ஒர்க் ஆகிட்டு இருக்குது. நான் இந்த நம்ம யூடியூப் கரியரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-9 இயர்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். அதுக்கு நான் காலேஜ் படிக்கும் போதே இந்த வெப்சைட்லாம் இருக்குது. நல்லா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்குது இப்போ வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல். இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா support.captchatypers.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெசேஜ் போட்டிங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து கேப்சாக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணி இன்கம் வந்து நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இதுக்கு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இதுக்கான லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். நீங்கள் போய்ட்டு இதில் கைடு எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு நியூ யூஸராக இருந்தீங்கன்னா நியூ யூஸர் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒர்க்கர் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணணும். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான அக்கௌண்ட் வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும். ஒர்க்கர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒர்க்கருடைய website sorry login ID password வந்து க்ரியேட் பண்ணணும். இப்போ இதில் எப்படின்னா ரொம்ப சிம்பிள், அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இந்த இடத்துல உங்களோட இமெயில் ஐடி போட்டுருவீங்க, உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டாஸ்போர்ட் வந்துடும். அதுக்கு உள்ளே என்ட்ரி ஆகிட்டு உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து ஆன்லைன் ஜாப் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க, உங்கள் ஃப்ரெண்டு விருப்பப்படுறாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு வந்து லாகின் பண்ணி கொடுக்கலாம், ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கலாம். அதுக்காக தான் இவங்க வந்து workers.captchatypers.com அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு விதமான லாகின் நீங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 4 வெப்சைட்டுமே நீங்கள் வந்து லேப்டாப்பில் பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதில் நான் ஃபீல் பண்ணுறது வந்து அதுதான். இல்லை மொபைலில் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் பண்ணுவீங்க. ஏன்னா என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு பண்ண வேண்டாம், ஸ்மார்ட் ஒர்க் மட்டும் பண்ணிங்கனாலே போதும், நல்ல ஒரு இன்கமும் பார்க்க முடியும். யார் இந்த இடத்துல மைண்ட் ரீதியாக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க தான் இங்கே இன்கம் பார்க்குறாங்க. சும்மா எல்லாருமே இங்கே ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ண வேண்டாம். இது வந்து எப்படி பண்ணுனா நம்ம எப்படி வந்து இன்கம் பார்க்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து தேர்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 2captcha. 2captcha.comங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சா என்ட்ரி டைப்பிங் தான். சால்வ் பண்ணுற கேப்சா, ரீகேப்சா இருக்கும், இமேஜ் கேப்சா, இந்த மாதிரி மல்டிபிள் கேப்சா அவங்க வந்து கொடுப்பாங்க. இதில் நீங்கள் எந்த கேப்சா எடுக்கிறீங்களோ அதை வந்து கொடுங்க. இந்த இடத்துல ஒர்க் ஃபார் 2 கேப்சான்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கெட் பெய்டை கிளிக் பண்ணி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா குயிக் ஸ்டார்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் குயிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து என்ட்ரி பண்ணி ஈஸியான முறையில் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ஸ்டார்டிங் ஃப்ரம் மினிமம் ஸ்டார்டிங் அமௌண்ட்டே உங்களுக்கு வந்து $0.50 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுக்குறாங்க பேர் கேப்சாக்கு, சாரி கேப்சாக்கு. நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். கஸ்டமர் சர்வீஸ் போய் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரியும். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா பேர் நார்மல் கேப்சாக்கு வந்து 0.79 கொடுக்குறாங்க சென்ஸு. அதுக்கப்புறம் வந்து பெர் 1000 காயின்ஸ் ரீகேப்சாக்கு வந்து $2 வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 2.99 $3 கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இது நல்ல ஒரு கேப்சா அந்த ரேட்டே தான் யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 2 கேப்சாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், பைத்தான்ஸு, PHP, JS, அதுக்கப்புறம் ரூபி, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்போர்ட் கிளைண்ட்ஸாக வந்து இருக்கிறதா உங்களால் வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இதுவுமே நல்ல ஒரு ஜென்யூனான சைட்டு தான். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப நாளாகவே ரன் ஆகிட்டு இருக்குது. இதில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல info@2captcha.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு நீங்கள் மெயில் போட்டும் கேட்டுக்கிற முடியும். பேமெண்ட் பாலிசி எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போய்ட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஃபைனலாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா BPO மார்ட். நிறைய பேருக்கு இது வந்து தெரியாமல் இருக்கலாம். இந்த BPO மார்ட் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேட்டா என்ட்ரி டைப்பிங் ஜாப். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாஸ் வந்து கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து டைப் பண்ணி உங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணணும். இதுதான் அரபியன் டேட்டா என்ட்ரி வந்து கொடுப்பாங்க. அதாவது அரபி ஸ்டைல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்கு வந்து கரெக்டாக எரர் மெசேஜே இல்லாமல் நீங்கள் வந்து டைப் பண்ணி கொடுக்கணும். அப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு வந்து பே பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு வெப்சைட்டில் பண்ண முடியாது, சாஃப்ட்வேர் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் மொபைலில் விண்டோஸ் 7லேருந்து விண்டோஸ் 10க்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரியான சாஃப்ட்வேர் வந்து கொடுப்பாங்க. அந்த சாஃப்ட்வேர் உங்களோட லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு பிளகின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணணும். இதுக்குள்ளே என்ட்ரி ஆகணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்கள், சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடி, உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, உங்களுடைய பேங்க், எந்த பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்கோடைய பாஸ்புக்கு, அப்படி இல்லைனா செக் லீஃப் வந்து பார்த்தீங்கன்னா JPG ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடணும். அந்த JPG ஃபார்மேட்டில் வந்து உங்களுடைய account name, account number, full account number, account பேர், IFSC கோடு, இது எல்லாமே வந்து பிரிண்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நெஃப்ட் தான் பண்ணி விடுவாங்க பேமெண்ட்டு. நெஃப்ட் பேமெண்ட் ஒரு ஏர்னிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேன் கார்டு இருக்குது அப்படின்னா இந்த இதில் வந்து ஒர்க் பண்ணால் நீங்கள் ஆரம்பிங்க, நல்ல ஒரு ரெவன்யூ இதில் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். ஸ்டெப் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதை பற்றி தனியாக டெடிகேட்டட் வீடியோஸை நான் வந்து போடணும். இதை பற்றி ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ என்னால் வந்து பேச முடியாது. இந்த வெப்சைட்டை பற்றி குறைஞ்சது 8 இல்லை 9 நிமிஷம் பேசினா தான் உங்களுக்கு புரியும். அந்த அளவுக்கு இதில் வந்து நிறைய செட்டிங்ஸ் இருக்குது, நிறைய ஆப்ஷன் இருக்குது. முடிஞ்சால் நான் இந்த வீடியோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோ கூட நான் வந்து டக்குன்னு இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன் அந்த BPO மார்ட்டை பற்றி. ஏன்னா BPO மார்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொட்டன்ஷியல் இருக்குது. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சு ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஹவுஸ் ஒய்ஃப் லேடிஸ்லாம் யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க, நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஜஸ்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு வெளியில் போகாமல் நீங்கள் வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணுங்கள். ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீ, உங்களுக்காக க்ரியேட் பண்ணப்பட்ட அந்த ஆன்லைன் குரூப்பில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கக்கூடிய ஆன்லைன் ஜாப்ஸ்லாம் நாங்கள் வந்து அதில் வந்து ரெகுலராக பேசிகிட்டு இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட நான் வந்து இன்ட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நேருக்கு நேராக என்கிட்ட நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. மற்ற யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அந்த யூடியூப் கிரியேட்டர் கூட பேசணும் அப்படின்னா ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி உள்ளே போனால் தான் நீங்கள் வந்து அந்த யூடியூபருடைய நேரம் நீங்கள் வந்து ஃபோனில் வந்து பேச முடியும். ஆனால் நம்ம சேனல் அப்படி கிடையாது. அந்த அளவுக்கு பெரிய ஆள் நான் ஒன்றும் கிடையாது. உங்களை மாதிரி சாதாரண மனிதன் தான் நானும். என்கிட்ட நீங்கள் வந்து எப்போ வேணாலும் பேசலாம். அதுக்கு நீங்கள் வந்து அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அந்த டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிங்கன்னா எங்கூட நீங்கள் வந்து இன்ட்ராக்ட் பண்ணலாம். எதனா டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த 4 வெப்சைட்டில் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வெப்சைட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எது நான் வந்து ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் வந்து நைட்டு ஒரு 11 o'clock ஆன உடனே நான் வந்து ரீட் பண்ண தான் செய்கிறேன். நிறைய பேருக்கு ரீப்ளையும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் லேட்டாக ரீப்ளை வந்துச்சுன்னா தப்பாக எடுத்துக்கிறாதீங்க. ஏன்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஹியூமன் தான், எனக்கும் 1008 வேலை இருக்குது. நீங்கள் வந்து திட்டுறது எனக்கு வந்து தெரியுது. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸே ரிப்ளை பண்ண மாட்டீங்க, எதுக்கு வீடியோஸ் போடுறீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. அதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சது, அதனால தான் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரீப்ளை வரும். ஓகேங்களா? நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கும். ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் வந்து படித்து பார்த்தா ரீப்ளை போட முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு புத்தம்புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.